குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
நாடு முழுவதும் நீட் தேர்வு இன்று நடைபெற்றது. சுமார் 22 லட்சம் பேர் பங்கேற்றனர். தமிழகத்தில் சுமார் 1.5 லட்சம் பேர் தேர்வெழுதினர். திருப்பூர் மாவட்டத்தில் திருமுருகன் பூண்டி மையத்தில் ஊத்துக்குளியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தேர்வெழுத வந்தார். ஹால் டிக்கெட், புகைப்படங்கள், ஆதார் கார்டு சரிபார்க்கப்பட்ட பின் உள்ளே செல்ல முற்பட்டார். அப்போது அதிகாரிகள் அவரை தடுத்தனர். மாணவி அணிந்திருந்த சுடிதார் டாப்பில் நிறைய பட்டன்கள் இருந்தன. அந்த உடையுடன் தேர்வெழுத அனுமதிக்க முடியாது என கூறினர். உடையில் இருந்த பட்டன்களை பிளேட் மூலம் மாணவி வெட்டி எடுத்தார். இருப்பினும் திருப்தி அடையாத அதிகாரிகள் வேறு உடை மாற்றி வருமாறு கூறியுள்ளனர். வீட்டுக்கு போய் மாற்றி வருவதற்கு நேரம் ஆகிவிடும் என்பதால் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் போலீஸ் ஒருவர் அந்த மாணவியை அருகே உள்ள கடைக்கு ஸ்கூட்டரில் அழைத்துச் சென்று பட்டன்கள் இல்லாத புது டாப் எடுத்துக் கொடுத்தார். அதை அணிந்து கொண்டு வந்த மாணவி நீட் தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்பட்டார். மாணவிக்கு சமயோஜிதமாக உதவிய பெண் போலீஸை அங்கிருந்தவர்கள் பாராட்டினர். கோவை மாவட்டத்தில் தடாகம் சாலையில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் நீட் தேர்வு நடந்தது. இதில் திருநங்கையான இந்திரஜா தேர்வு எழுதினார். தமிழகத்திலேயே நீட் தேர்வு எழுதும் முதல் திருநங்கை இவர்தான்.
Good evening to one and all present here. நான் வந்து இந்திரஜா, கோயம்புத்தூர்லேருந்து திருநங்கை பேசுகிறேன். தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கை நான் தான் நீட் எழுதுனேன். நல்லா படிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து வெற்றி பெறுவேன்னு தெரியும் எனக்கு. Thank you.
தருமபுரியில் நீட் தேர்வு மாணவ மாணவிகள் சிலரின் ஹால் டிக்கெட்டில் தேர்வு மையத்தின் பெயர் அரசு கல்லூரி, சேலம் பைபாஸ் ரோடு என மட்டும் இருந்துள்ளது. தருமபுரி என்பது பிரிண்ட் ஆகவில்லை. குழப்பமடைந்த மாணவ மாணவிகள் சேலம் அரசு கல்லூரிக்கு சென்றனர். அங்கு அவர்களது நம்பர் இல்லை. ஹால் டிக்கெட்டில் தருமபுரி பின்கோடு தான் இருந்துள்ளது. கடைசி நேரத்தில் இதை அறிந்த அவர்கள் பதட்டம் கலக்கத்துடன் மீண்டும் அடித்து பிடித்து தருமபுரிக்கு டாக்ஸி பிடித்துச் சென்றனர்.
தம்பி பேர் என்ன? பேர் என்ன தம்பி பேரு?
அதான் சொல்லாதப்பா.
எந்த ஊரு, எந்த சென்டர் போட்டுருக்காங்க? மாத்தி இருக்குது.
ஏய், இது
என்ன ஊர் நீங்க?
சொல்ல மாட்டேன். என்ன ஊரு?